என் குழந்தையே, எதற்கும் பயப்படாதே. என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது. உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால் தான் என்ன செய்கிறோம் என்று கலங்குகின்றாய். என் செல்ல பிள்ளையே, எப்போதும் என்னை நினைத்து என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கின்றாய். இருந்தும் ஏன் பயப்படுகின்றாய்? என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? மனக்குழப்பத்திலிருந்து வெளியில் வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். நீ வருத்தப்படுவதை பார்க்கும்போது என் மனம் வலிக்கின்றது. நீ நான் கூறும் ஆலோசனை படித்தான் நடக்கின்றாய். அதில் எதுவும் குறையில்லை. துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று உனக்கு எதிராக நின்றோர்களின் மத்தியில் தைரியமாக போராடி வெற்றி பெற்று விட்டாய். ஆனால் தனிமையில் கோழையை போன்று அழுகின்றாய். என் குழந்தையே, அழாதே. உன்னை காயப்படுத்தியவர்களே உன்னை உணரும் காலம் வந்து விட்டது. உன்னுடைய அப்பா நான் அனைத்தையும் உனக்காக மாற்றுவேன். எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் பொறுத்து கொண்டு நானே துணை என்று இருக்கின்றாய். என் பாதங்களை சரணடைந்து விட்டாய். அப்படி இருக்க உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? என் கண்மணியே, கூடிய விரைவில் நீ நினைத்ததையெல்லாம் நடக்கப் போகின்றது. உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் வலுப்பெற்று விட்டது. இனி எல்லாமே உன் வசம். நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை காயப்படுத்தி உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு மத்தியில் உன்னை தலை நிமிரச் செய்வேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. இது என்னுடைய சத்திய சுபவாக்கு. என் வாக்கு என்றும் பொய்க்காது. உன்னை காயப்படுத்தியவர்கள் மேல் நீ கோபப்படாதே. அமைதியாய் இரு. அவர்களுக்கு தக்க சமயத்தில் உரிய பாடத்தை நான் கற்றுக் கொடுப்பேன். நீ அனைத்தையும் மறந்து சந்தோஷமாக இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். பயப்படாதே, நல்லதே நடக்கும். குழந்தையே, வாழ்க்கையில் ஆயிரம் தோல்விகள் வரும்போதும் அதற்கு இதயத்தில் இடம் கொடுக்காதே. என்னால் முடியும் என்று மீண்டும் முயற்சி செய். பல முறை நீ முயற்சி செய்தும் சிலரின் சதிகளால் நீ தோல்வியை சந்தித்திருக்கலாம். அதையெல்லாம் நினைத்து மனம் தளராதே. என் பிள்ளையே, உனக்காக ஒன்றை கூறுகிறேன், கவனமாக கேள். ஒரு தேனீயிடம் ஒரு பறவை கேட்டது, ஓய்வில்லாத கடின உழைப்பின் மூலம் நீ தேனை தயாரிக்கின்றாய். ஆனால் மனிதன் அந்த தேனை உன்னிடம் இருந்து திருடி விடுகின்றான். அதற்காக நீ வருந்தவில்லையா என்று. அதற்கு தேனி கூறியது, இல்லவே இல்லை. ஏனென்றால் மனிதன் என்னிடமிருந்து தேனை மட்டும்தான் திருட முடியும். ஆனால் தேனை உண்டாக்கும் கலையை ஒருபோதும் அவன் என்னிடத்தில் இருந்து திருட முடியாது என்று. அது போலத்தான் குழந்தையே, உனக்குள் இருக்கும் உன்னுடைய திறமையை யாராலும் பறித்துக் கொள்ள முடியாது. மனிதர்கள் பல வண்ணங்களில் படைக்கப்பட்டாலும் அவர்களுள் நல்ல எண்ணம் படைத்தவரே அழகானவர்கள்.
வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, உன்னுடைய மன எண்ணங்களில் தான் இருக்கின்றது. எதுவும் சில காலம்தான். எதிர்பார்ப்பை குறைத்துக் கொண்டால் ஏமாற்றம் ஒன்றும் பெரிதாக தெரியாது. நம்பு, யாரையும் முழுமையாக நம்பாதே. உன்னை மட்டும் உன்னுடைய வாழ்வில் நம்பு. சிந்தனை செய், கோபப்படாதே. வாழ்வது ஒரே ஒரு வாழ்க்கை, அதை அர்த்தமுள்ளதாக வாழ்ந்து காட்டு. பிள்ளையே, உன்னுடைய அப்பா நான் சொல்வதையெல்லாம் கடைபிடித்தாலே வாழ்க்கையில் நல்ல நிலையை நீ அடைய முடியும். நேரம் வரட்டும் செய்யலாம் என்று காத்திருப்பதும், காலம் வந்தால் எல்லாம் தன்னாலே கிடைக்கப் பெறும் என்கின்ற மூட நம்பிக்கையோடு கனவு காண்பது ஒருபோதும் வாழ்க்கைக்கு உகந்ததல்ல. முயற்சி செய்து கொண்டே இரு, நிச்சயம் முன்னேறுவாய். பிறர் கேலி செய்கிறார்கள் என்று பின்தங்கிவிடாதே. முன்னேறி சென்று திரும்பிப்பார். அவர்கள் அதே இடத்தில் தான் வேறொருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்கள். நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கு பின்னால் ஒரு உந்து சக்தியாக நான் இருந்து உன்னை உற்சாகப்படுத்துவேன். நீ சோர்ந்து போகும் வேளையில் என்னுடைய ஆறுதல் வார்த்தைகள் யார் மூலமாவது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். என் தங்கமே, நீ எப்போதும் என்னுடைய கண்காணிப்பில் தான் இருக்கின்றாய். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, அற்புதமான இந்த நன்னாளில் உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கப் போகின்றது. உண்மையிலேயே இது உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை கொண்டு வரப்போகின்றது. சகிப்புத்தன்மையுடனும் மகிழ்ச்சியுடனும் உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக கழிக்கப் போகின்றாய். ஒழுக்கத்துடன் நீ வாழ வேண்டும் என்று நினைப்பதும், தன்னலம் இல்லாத சிந்தனையுடன் நீ வாழ்வதும், என் மீது நிலையான பக்தியோடும் இருப்பது உன் அப்பாவிற்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. தங்கமே, உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலகப் போகின்றது. உண்மையான பாசத்திற்கு நீ ஏங்கிக் கொண்டிருப்பது எனக்கு தெரியும். உன்னுடைய நலனை விரும்பும் உன்னுடைய தாயாகவும் உன்னுடைய தந்தையாகவும் சகோதரனாகவும் உனக்கு பக்கத்திலேயே தான் நான் இருக்கின்றேன். நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. என் தங்கமே, என்னுடைய நெற்றியை நீ தொட்ட பிறகு உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகின்றது. நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் என்னுடைய அற்புதத்தால் நான் உனக்கு நல்லது நடத்தி காட்டப் போகின்றேன். இந்த மாதம் நடக்கப் போகும் நல்ல நல்ல விஷயங்களால் நீ ஆடிப் போகப் போகின்றாய். நீ ஆடித்தான் போகப் போகின்றாய். இனி நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போது உன்னிடம் என்ன இருக்கின்றதோ, இப்பொழுது உன் வாழ்வில் என்ன நடக்கின்றதோ அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ். செல்லமே, நீ சந்தோஷமாக வாழ்வதை பார்த்து கொண்டு இன்னும் இன்னும் உனக்கான நல்ல விஷயங்களை நான் வாரி வழங்கப் போகின்றேன். நாம் நினைப்பது நடக்கின்றதோ இல்லையோ, ஆனால் நினைத்து கூட பார்க்க முடியாத பல விஷயங்கள் நம் வாழ்வில் நடந்து நம்மை அதிர்ச்சியடையத்தான் வைக்கின்றது. அவைகளை நினைத்து வருத்தப்படாதே. உன்னால் முடியாத எந்த விஷயங்களையுமே உன் அப்பா நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். உன்னால் தாங்க முடியாத கஷ்டத்தை இதுவரை நான் உனக்கு கொடுத்ததே இல்லை. தனிமைதான் உன்னை யாரென்று உனக்கு உணர்த்தும். உன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டுமென்றால் உன் மனதில் நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். உன் மனம்தான் உனக்கு பலமும் பலவீனமுமாக இருக்கும். அதனால் உன் மனதிற்கு முதலில் பலத்தை கொடு. எப்பொழுது உன் மனதில் பலம் அதிகரிக்கும் என்று தெரியுமா? எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என்று யோசிக்கின்ற நேர்மறையான சிந்தனைகள் மூலம்தான் உன் மனம் பலமாகும். எந்த கெட்ட விஷயங்களையும் பற்றி யோசிக்காமல் நேர்மறையாக யோசித்தாலே உன் மனம் பலம் பெறும். என் தங்கமே, நல்லதாகவே நினை, நல்லதாகவே செயல்படு. அனைத்தும் நல்லதாகவே நடத்தி கொடுக்கிறேன். நான் இருக்கின்றேன். கவலை.